முருகனின் அருள் பங்குனி உத்திரம் பால்குடம் கொட்டும் வெயிலில் நூறு டிகிரி வெயிலில் மக்கள் வெள்ளமாக அப்படியே பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். சென்னை சாலிகிராமம் வடபழனி கோயிலுக்கு எவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு அந்த பக்தி வெறி, அந்த இறைவனுடைய எவ்வளோ மோர் தயிர் ஊற்றுறாங்க, எவ்வளோ இது பா பானகம் ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் மக்கள் வந்து அந்த வெயிலையும் பொருள்படுத்தாமல் அந்த அலகு குத்தி உடம்பெல்லாம் வந்து அப்படியே அலகு குத்தி அந்த வேல் குத்தி அவ அந்த இதில் வந்து ராட்டனத்தை தொங்கிட்டு எந்த அளவுக்கு ஒரு பக்தியோட இறைவன் வந்து இருக்கிறான். ஆனால் பால் குடம் எடுத்து அந்த வெயிலில் போகிறாங்கன்னா எவ்வளோ மிகப்பெரிய சக்தி பாருங்கள். என்ன கூட்டம் பக்தர்களுடைய வெறும் காலில், அதுவும் கொதிக்குது அப்படியே வெறும் காலில் நடக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து எந்த ச எல்லா ஊர்லேயும் வந்து நடக்கும். அது இவ்வளோ மலேசியாவில் நடந்தது, சிங்கப்பூர் எல்லா ஊர்லேயும் ஒரே டைமில் பங்குனி உத்திரம் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து எல்லா நம்மளுடைய பாரம்பரியமாக வந்து தமிழ் மக்கள், மலேசியா மக்கள், எல்லா மக்களும் வந்து இது வந்து பாரம்பரியமாக உலகம் ஃபுல்லாக வந்து கொண்டாடுறாங்க. ரொம்ப சிறப்புமிக்க இந்த வந்து ஒரு பங்குனி உத்திரம் பால் குடம் வந்து என்ன கூட்டம் பாருங்கள். ஒருத்தர் கூட காலில் சில்பர் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அந்த பக்தியோட இதெல்லாம் வந்து நடக்குது. நம்ம பார்க்குறோன்னா இதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் கிடைக்காத ஒரு காட்சிகள். இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ சிறப்பாக இருக்குது, எவ்வளோ பக்தர்கள், எவ்வளோ குழந்தைங்க, எவ்வளோ வயதானவர்கள் எல்லாம் பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க. இந்த கொட்டும் வெயிலில், அதுவும் இந்த வருஷம் வெயில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெயில் பயங்கர கொடுமையாக இருக்குது, பயங்கரமான வெயில் உக்கிரமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இவ்வளவு ஜனங்கள் இவ்வளோ பேர் வந்து சிறப்பாக வந்து இது பண்ணிகிட்ருக்காங்கன்னா எவ்வளோ சக்தி அந்த முருகன் இருக்கார் இல்லையா, அந்த முருகனுடைய அருள் ஃபுல்லாக வந்து இந்த மக்களுக்கே வந்து அது கிடைக்கும். இந்த பங்குனி உத்திர பால் குடம் எடுக்கிறவங்க, அலகு குத்துறவங்க, பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே இதில் எவ்வளோ பேர் சேவை பண்ணுறாங்க. கட்சி பாகுபாடு இல்லாமல் எத்தனை பேர் வந்து செய்கிறாங்களோ அவ்வளோ பேருக்கும் இது வந்து அந்த கிரெடிட் அவங்களுக்கு தான் வந்து போய் சேரும். இதில் பாருங்கள், ரோட்டில் தண்ணி ஊற்றுனா கூட அனல் பறக்குது, அப்படியே கால் வைக்க முடியல. எத்தனையோ லட்சம் பேர் வந்து பால் குடம் எடுத்து எப்படி போகிறாங்க பாருங்கள். இந்த சிறப்புமிக்க காட்சி எப்பொழுதுமே கிடைக்காது. இன்னும் அடுத்த வர ஆண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகரிக்க தான் போகிறத தவிர குறைய போகிறதில்ல.
ம வீட்டுக்கு ஒரு மரம் நட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு மரம் இருந்துச்சுன்னா எப்போதுமே வந்து அனல் காற்று வராது. நிறைய கோடை காலங்கள் மழைகள் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஈட்டை கண்டிப்பாக வந்து மக்கள் எல்லாருமே வந்து உணர்ந்து, நிறைய பேர் தென்னை மரம் இருந்தது வெட்டிட்டாங்க. வீட்டு வீட்டுக்கு ஒரு மரம் கம்பல்சரி ஒரு மரத்தை வைக்கணும்னு சொல்லி நம்மளுடைய இது உத்தரவு போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். மக்களாக வந்து சேர்ந்து நம்மளே வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வைக்கணும். எப்படி மொட்டை மாடியில் செடி வைக்கிறோமோ அந்த மாதிரி வீட்டில் வந்து கீழே வந்து அதுக்குன்னு ஒரு மரம் இடம் விட்டு மரம் வைக்கணும். அது வந்து இறைவனுக்கு வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். அது இவ்வளோ வெயில் தாக்கம் இருக்காது. நீங்கள் சென்னையில் மேலே ஏறி மொட்டை மாடியில் ஏறி நின்று பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்காது. அந்த மாதிரி இது வந்து இறைவனுக்கும் மக்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னா இயற்கை மரங்கள், அந்த மரங்கள் இருக்கிறனால தான் நமக்கு வந்து ஆக்சிஜன், நல்ல ஆக்சிஜன் கிடைக்கிது. இப்போது ஏதோ கொஞ்சம் இருக்க மரங்கள்னால தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். தயவு செஞ்சு நிறைய மரங்களை வைக்கணும். வீட்டுக்கு ஒரு மரம் வைக்கணும். முருகனுடைய அருள் பெறணும். எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இந்த வழிபாட்டு முறைகள் நம்மளுடைய கலாச்சாரம் வந்து மிகவும் ஓங்கி நிற்கிற இடம் அது. நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் வந்து தமிழ்நாட்டில், அதுவும் வந்து இங்கே சவுத்தில் பார்த்திங்கன்னா ஆன்மீக அதிக சக்தி உண்டு. எல்லா மக்களும் வந்துட்டு எல்லா விதமான மக்களும் வந்துட்டு இறை வழிபாட்டில் வந்துட்டு நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாருமே. அதனால் வந்து பாருங்கள், அவர் அழகு குத்தி உடம்பெல்லாம் குத்தி எவ்வளோ பெரிய வேல், அந்த வேல் ஆடிட்டே போகுது பாருங்கள். அது வந்து உடம்பு உள்ள வந்து குத்திருக்காங்க, குடல் வழியாக வந்து குத்திருக்கு. எவ்வளோ சக்தி பாருங்கள், சிறப்பானது. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.